Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
திருச்செந்தூர் கோவிலில் பக்தர் உயிரிழந்ததை வைத்து அண்ணாமலை அரசியல் செய்வதாக அமைச்சர் சேகர் பாபு குற்றம் சாட்டியுள்ளார். திருச்செந்தூர், ராமேஸ்வரம் கோவில்களில் இரண்டு பக்தர்கள் உயிரிழந்தனர். அவர்கள் உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அறநிலையத்துறை சார்பில் அடிப்படை வசதிகளை செய்து தராததால் பக்தர்கள் உயிரிழந்ததாக பாஜக உள்ளிட்ட கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தன. இதனை மறுத்துள்ள அமைச்சர் சேகர் பாபு, இருவரும் உடல்நலக்குறைவால் தான் உயிரிழந்ததாக தெரிவித்திருக்கிறார். மேலும் கோவில்களில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் விளக்கமளித்திருக்கிறார். மேலும் மதத்தை வைத்து அரசியல் தேட நினைப்பவர்களுக்கு மக்கள் கொடுத்த சம்மட்டி அடியால் அண்ணாமலை இதுபோல பேசுவதாகவும், இந்து சமய அறநிலையத்துறையின் மீது இதுபோன்ற களங்கம் கற்பிக்க முயல்வதில் வியப்பேதும் இல்லை என்றும் அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.